இவர் நடிகர் ராஷா. இவர் என்னன்னா ஒரு வீடியோ வெளியிட்டு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதை பொறுத்து தாங்க சினிமாவில் சம்பளமே தாராங்க. சினிமாவில் போய் நடிக்க போய் சம்பளம் கேட்டால் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் ஆகிப்போச்சு. இப்படி தான் என்னங்க நான் செய்வேன்? என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கண்ணமும் தாடி தான். இதை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாக கிடைப்பாங்களா? நீங்களே சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. இதுக்கு பதிலும் பதிலடியும் கொடுத்துட்டு வராங்க ரசிகர்கள், தொண்டர்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் வந்து சுடிதார் போட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இவருடைய வீடியோ மூலம் தெரியுது. ஏன்னா இப்போ வந்து ஃபேஸ்புக்கு அண்டு இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கிறதா மதிப்பாகி போச்சு. ரீல்ஸ் தான். ஸோ ரீல்ஸை வச்சு ஃபாலோவர்ஸை வச்சு தான் வந்து சினிமாவிலையும் சம்பளம் கொடுக்குறாங்கங்கிறது இவருடைய பதிவுகளை வச்சு தான் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் மோகம் வந்து அதிகரிச்சு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம், சினிமா பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.